மக்களே, இஸ்லாமியர்களுடைய புனித வேதமான திருக்குர்ஆனை மனனம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆளை கௌரவிக்கிற நிகழ்வுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஒரு அருமையான நிகழ்வு எங்க நடந்துச்சுன்னு பார்த்தோன்னா, நம்ம ஒரு காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய Al madhrasthul hamidhiyyaல தாங்க. ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளை கடந்து பயணிக்கக்கூடிய இந்த மதரசா இன்று வரைக்கும் முன்னூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட ஹாஃபில் மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க. ஹாஃபில்கள்னா யாருன்னு பார்த்தோன்னா, முழுசா குர்ஆனை மனனம் செஞ்சவங்கள தான் ஹாஃபில்கள்னு சொல்லுவோம். அதுல இன்னைக்கு ஒரு மாணவர் வந்து ஓதி முடிக்கிறாரு. அந்த நிகழ்வை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க இந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு. இந்த மாணவரை வாழ்த்தி பல ஆசிரியர்கள் வந்து வாழ்த்துரையாற்றுனாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு இந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி உங்களுடைய மக்களும் வந்து ஹாஃபிலாக வேணும்னா இந்த மதரசா அல் மதரசத்துல் ஹாமிதியாவை கான்டாக்ட் பண்ணுங்க.